Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கருவேப்பிலை துவையல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கருவேப்பிலை துவையல் செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வறுபடுறப்போ நல்ல ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட 5 பல் பூண்டு, 4 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு சின்ன சைஸ் தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் நார்மல் வெங்காயமும் சேர்த்துக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன எலுமிச்சம் சைஸ் புளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட 1 கப் அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கி நல்லா வாசனை வர வரைக்கும் கலந்து எடுத்துக்கலாம். இப்போது 1/2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் கலந்து விட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளித்து நம்ம ரெடி பண்ணி வச்ச துவையலில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான கருவேப்பிலை துவையல் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு வாரம் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். ரொம்பவும் ஹெல்த்தி. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.